சாராராக நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்கலாமா என்று. இதை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, யாருக்கு ஜக்காத் கொடுக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொண்டால் மற்ற எல்லோருக்கும் தாராளமாக கொடுக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். யாருக்கு கொடுக்கக்கூடாது என்றால், நாம் யாருக்கு செலவு செய்வது நம்மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்திலிருந்து நாம் கொடுக்க முடியாது. நாம் யார் யாருக்கெல்லாம் செலவு செய்வது நம்மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்தை நாம் கொடுக்க முடியாது. அந்த வகையிலே நாம் செலவு செய்ய வேண்டியவர்கள் யார் என்றால் நம்முடைய மனைவி. நம்முடைய மனைவிக்கு நாம் ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக மனைவி சுகையினமுற்று ஒரு அல்லாஹ் லேசாக்க வேண்டும், பெரிய ஒரு சர்ஜரி செய்ய வேண்டியிருக்கிறது என்று வைத்து கொள்ளுங்கள். இதற்கு பெருந்தொகை பணம் தேவைப்படுகிறது. மனைவிடத்தில் அதற்கு வசதி இல்லை. இப்போது கணவன் தன்னுடைய ஜக்காத்திலிருந்து மனைவிக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த ஆப்ரேஷனை செய்து முடிக்கலாமா என்று கேட்டால் அது கூடாது. ஏனென்றால் அந்த கணவன் அந்த பெண்ணுக்கு செலவு செய்வது அவனுடைய கடமையாகும். எனவே எக்காரணம் கொண்டும் தன்னுடைய பணத்திலிருந்து, தன்னுடைய ஜக்காத் பணத்திலிருந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு கணவன் கொடுக்க முடியாது. அதே போல தன்னுடைய பெற்றோர்களை பராமரிப்பதும் அவர்களுக்கு செலவு செய்வதும் ஒரு பிள்ளையினுடைய கடமையாகும். எனவே பெற்றோருக்கு தன்னுடைய ஜக்காத்திலிருந்து பிள்ளைகள் கொடுக்க முடியாது. அதே போல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது. இவ்வளவுதான் ஜக்காத் கொடுப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். இவர்கள் அல்லாத மற்றவர்கள் அனைவருக்கும் நாம் ஜக்காத்து கொடுக்கலாம். நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இந்த எட்டு கூட்டத்திற்குள் வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாம். நம்முடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்களுடைய பிள்ளைகள் இந்த எட்டு கூட்டத்திற்குள் வருவார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய தாயினுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இந்த எட்டு கூட்டத்திற்குள் வருவார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் நம்முடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாம். இதிலே நெருங்கிய உறவினர்களுக்கு ஜக்காத்தை கொடுப்பது ஒரு பெரிய நன்மையும் கூட. ஜக்காத் என்கிற நன்மையோடு சேர்த்து உறவினர்களை பேணிய நன்மையும் அங்கே கிடைக்கும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு நன்மைகள் இருக்கின்றன. ஒன்று அஜ்ருல் கராபா, இன்னும் ஒன்று அஜ்ரு சதகா.
அந்த உறவை பேணிய நன்மையும் சதகா அல்லது ஜக்காத் கொடுத்த நன்மையும் கிடைக்கும் என்று சொன்னார்கள். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். எனவே அந்த ஜக்காத்துக்களை நாம் நம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஜக்காத்து கொடுக்கும் போது உறவினர்களை முற்படுத்துவது மிகவும் முக்கியமானது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ பொதுவாக ஜக்காத் கொடுக்கிறவர்கள் யாராவது அவர்களிடம் நாங்கள் கூட்டாக கொடுக்க போகிறோம் தாருங்கள் என்று கேட்கிற நேரத்தில் உடனடியாக அவர்களுடைய கையில் கொடுத்து விடுவார்கள். அவர்களால் பெறப்பட்ட அந்த ஜக்காத் சில நேரங்களில் இவருடைய இந்த நெருங்கிய உறவினர்களுக்கு வந்து சேராமல் போய்விடும். எனவே அங்கே கொடுப்பதற்கு முன்னால் தன்னுடைய நெருங்கிய உறவினர்களை பார்த்து கொள்வது சிறந்ததாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சதகாவை கொண்டு வந்த போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்னார்கள், வ இன்னி அரா அன் தஜ்அலஹா ஃபில் அக்ரபின், இதை நீ உன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுப்பதே சிறந்தது என்று நான் கருதுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நெருங்கிய உறவினர்களை ஜக்காத்தின் போது நாம் முற்படுத்துவதற்கு முயற்சிய வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நெருங்கிய உறவினர்களில் நம்ம சொன்னோம், தந்தை பிள்ளைகளுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது, பிள்ளைகள் தந்தைக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது என்று. அதே நேரத்தில் பிள்ளைகள் தந்தையுடைய கடன் இருக்கிறது என்றால், இப்போ தந்தை ஏதோ ஒரு தேவைக்காகப்பட்ட பெரிய ஒரு கடன் இருக்கிறது, அந்த கடனை பிள்ளை அடைக்க வேண்டும் என்ற கடமை கிடையாது. அதாவது கடமை என்று சொன்னால் பெற்றோருக்கு அந்த பிள்ளைகள் உணவு கொடுக்க வேண்டும், அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகள் கொடுக்க வேண்டும் என்பது அவர்கள் மீது உள்ள கட்டாய கடமையாகும். அது போன்ற ஒரு பொறுப்பு கடன் அடைப்பதில் பிள்ளைக்கு கிடையாது. எனவே பிள்ளைகள் என்ன செய்யலாம் என்று கேட்டால், தந்தையினுடைய கடனை தன்னுடைய ஜக்காத்திலிருந்து அடைக்கலாம். அதே போல ஒரு தந்தையும் தன்னுடைய மகன் அவன் வேறொரு தேவைக்காக பட்ட கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடனை தன்னுடைய ஜக்காத்திலிருந்து அடைக்கலாம் என்கிற கருத்தை உலமாக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இமாம் இப்னுல் முன்திர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் இஜ்மா என்கிற புத்தகத்திலே கூறும்போது, வ அஜ்மஉ அலா அன்ன ஜக்காத் லா யஜூசு தஃஉஹா இலல் வாலிதைனி வல் வலத், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஜக்காத்து கொடுக்க முடியாது என்பது உலமாக்கள் மத்தியிலே ஏகோபித்த முடிவாகும். ஃபில் ஹால் இல்லத்தி யுஜ்பரு தாஃபிஉ இலைஹிம் அலன் நஃபகத்தி அலைஹிம்.
அதே நேரத்தில் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அன்னஹு யஜூசு தஃப்உ ஸகாத்தி லில் அஸ்லி அவில் ஃபரா இந்தல் ஹாஜத்தி இலா தாலிக். அதாவது பிள்ளைகள் அல்லது பெற்றோருக்கு தேவை ஏற்படும் போது, பெற்றோருக்கு அல்லது பிள்ளைகளுக்கு தேவை ஏற்படும் போது அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம். அதாவது பிள்ளைகள் பெற்றோருக்கு தேவை ஏற்படும் போது அவர்களுடைய சொத்திலிருந்து ஜக்காத் கொடுக்கலாம். அதே போல பிள்ளைகளுக்கு தேவை ஏற்படும் போது பெற்றோர் அவர்களுடைய ஜக்காத்திலிருந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறார். இதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள், குழப்பிக்கொள்ளாமல். அதாவது பெற்றோருடைய அடிப்படை செலவுகளை செய்ய வேண்டியது பிள்ளைகளுடைய கடமை. அதே போல பிள்ளைகளுடைய அடிப்படை கடமைகளை செய்ய வேண்டியது பெற்றோருடைய கடமை. எனவே பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது, பிள்ளைகள் பெற்றோருக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது. ஆனால் தந்தை ஏதோ ஒரு தேவைக்காகப்பட்ட கடன் இருக்கிறது, அந்த கடனை அடைப்பதற்கு அவரால் முடியவில்லை என்றால் மகன் தன்னுடைய ஜக்காத்திலிருந்து தந்தையுடைய கடனை அடைக்கலாம் என்பதுதான் இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு கணவன் மனைவிக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது என்று சொன்னோம். மனைவி கணவனுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா? ஒரு மனைவி, தொழில் செய்கிற மனைவி, அல்லது தந்தையிடமிருந்து அல்லது குடும்பத்திலிருந்து அனந்தரமாக பெற்ற சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனைவி என்று சொன்னால், அந்த மனைவி தன்னுடைய ஜக்காத்தை கணவன் எட்டு கூட்டத்திற்குள் வரும்போது கொடுக்கலாமா என்பதை பொறுத்தவரையில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், சில அறிஞர்கள் கூடாது என்ற கருத்தை முன்வைத்திருந்தாலும், இதில் சரியான கருத்து மனைவி தன்னுடைய ஜக்காத்தை கணவனுக்கு கொடுக்கலாம் என்பதுதான். இதற்கு ஆதாரம் என்னவென்று கேட்டால், அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தன்னுடைய ஜக்காத்தை பற்றி வினவுகிறார்கள். வினவி சொல்கிறார்கள், என்னுடைய கணவன் அவருக்கு என்னுடைய ஜக்காத் தகுதி என்று கருதுகிறார் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் செய்வ சொல்வது சரி என்கிற கருத்தை அங்கே பதிவு செய்தார்கள் என்பதை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மனைவிக்கு கணவன் செலவு செய்ய வேண்டும், ஆனால் மனைவி கணவனுக்கு செலவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாத காரணத்தினால் மனைவியை பொறுத்தவரையில் அந்த மனைவி தன்னுடைய ஜக்காத்தை கணவன் ஜக்காத்திற்கு தகுதியான எட்டு கூட்டத்திற்குள் வரும்போது கொடுக்கலாம் என்பதுதான் சரியான கருத்தாகும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஜக்காத்தை பெறுகிறவர்களுடைய விஷயத்திலே பாவிகளுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்கலாமா? பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு, மார்க்கத்தில் பாவத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா என்று கேட்டால், இதிலே முதலாவதாக இஸ்லாத்தை அவர்களுடைய சக்திக்குட்பட்டவரை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் ஜக்காத்திற்கு தகுதியானவர்கள் என்பதை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இரண்டாவதாக, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பாவங்களை, ரித்தத்தா ரித்தத்தை ஏற்படுத்தக்கூடிய பிதாத்துகளை செய்யக்கூடியவர்களுக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது என்பது உலமாக்களுடைய ஏகோபித்த முடிவாகும். உதாரணமாக, ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபி வருவார் என்று சொல்கிறார் என்றால் இவருக்கு நாம் நபி வருவார் என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாடவில்லை, மிர்சா குலாம் அஹ்மத் போன்றவர்களை நாடி இப்படி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது. அதே போல அல்லாஹு தாலா மனித வடிவத்திலும் வருவான், அல்லாஹு தாலாவுடைய தோற்றம்தான் இந்த பிரபஞ்சம் என்ற ஹுலூல், இத்திஹாத் போன்ற கொள்கைகளை சொல்லுகிறவர்களுக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. அதே போல இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பாவங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது என்பதுதான் சரியான கருத்தாகும். அல்லாஹு தஆலா அலம். அதே நேரத்தில் இது அல்லாத ஏனைய பாவங்கள் செய்கிறவர்கள், பெரும்பாவங்கள் செய்கிறவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், இவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா என்றால் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது அவர்கள் முஸ்லீம்கள், பெரும்பாவம் செய்தாலும் முஸ்லீம்கள் தான். எனவே அவர்கள் ஜக்காத்து பெற தகுதியானவர்கள். ஆனால் நாம் ஜக்காத்து கொடுத்தால் அந்த ஜக்காத்தை அவர்கள் பாவத்திற்கு பயன்படுத்துவார்கள் என்று ஷுவராக நமக்கு தெரியுமாக இருந்தால், நிச்சயமாக நமக்கு அது புரியுமாக இருந்தால் அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்கக்கூடாது. கடைசியில் நம்முடைய ஜக்காத்தை பிழையான இடத்திற்கு கொடுத்த அதே நேரத்தில் பாவத்திற்கு துணை போனவர்களாகவும் நாம் ஆகிவிடுவோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஜக்காத் பெறுகிறவர்களுடைய விஷயத்தில் இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான், குறிப்பாக இந்த காலத்தில் கொரோனா வைரஸினுடைய இந்த காலத்தில் லாக்டவுன் என்கிற நிலையிலே மக்கள் வீடுகளிலே முடங்கி இருக்கிற போது இதிலே உடல் வலிமையும் தொழிலும் செய்ய முடியுமானவர்களும் தொழில் இல்லாமல் இப்போது இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாமா என்று கேட்கிறார்கள். உடல் வலிமை இருந்தாலும் தொழில் செய்வதற்குரிய வாய்ப்பு இல்லை என்கிற காரணத்தினால் அவர்கள் மிஸ்கீன், ஃபக்கீர், அதே போன்று கடன்காரர்கள் என்கிற அந்த நிலைக்குள் வரும்போது அவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்கலாம் என்பதுதான் இதிலே உள்ள சட்டமாகும். அதே நேரத்தில் ஜக்காத்தை நம்ம கொடுக்கிற போது எவ்வளவு ஒருவருக்கு கொடுக்க வேண்டும், எவ்வளவு ஒருவருக்கு நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்றால், இப்போ ஒருவருடைய ஜக்காத் சில நேரம் பத்தாயிரம் ரூபாக இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் என்பதை பத்தாயிரம் ரூபாய் ஒருவருக்கே கொடுத்து விடலாம். ஆனால் சிலருக்கு லட்சக்கணக்கிலே ஜக்காத்து வரும். இப்படி ஜ லட்சக்கணக்கில் ஜக்காத் காசை வைத்திருக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கு மேக்சிமம் எவ்வளவு கொடுக்கலாம், ஆகக்கூடியது எவ்வளவு கொடுக்கலாம் என்பதை பொறுத்தவரையில் பெரும்பாலான உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அவருக்கு போதுமான அளவு, அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு வருடத்திற்கு போதுமான அளவுக்கு கொடுக்க வேண்டும். அதை விட அதிகமாக கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு போதுமான அளவு அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் போதுமான அளவு கொடுக்க வேண்டும். அதை விட அதிகமாக கொடுக்கக்கூடாது. இப்போ ஒருவர் தொழில் செய்வதற்கு அவருக்கு ஒரு மெஷினரி வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த மெஷினரியின் அளவுக்கு அவருக்கு கொடுக்கலாம். அதே போல் ஒருவருக்கு கடன் இருக்கிறது, அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு அவருக்கு கொடுக்கலாம். இதுதான் பொதுவாக ஜக்காத் எவ்வளவு கொடுக்கலாம் என்கிற விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வழிகாட்டலாகும். குறைந்தது எவ்வளவு கொடுக்கலாம் என்பதை பொறுத்தவரையில் அதிலே ஒரு வரையறை சொல்லப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இவ்வாறான நெருக்கடியான காலகட்டங்களில் நம்முடைய ஜக்காத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கலாம் என்பதுதான் இதில் உலமாக்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒருவரிடம் பத்து லட்சம் ரூபாய் இருக்கிறது, ஒரு பத்து பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் அவர் கொடுக்க விரும்புகிறார் என்றால் தாராளமாக அவர் அவ்வாறு செய்யலாம் என்பதுதான் இதிலே உலமாக்களுடைய வழிகாட்டலாக இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்கிறார்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நம்முடைய ஜக்காத் பணமாக இருக்கும்போது அதை நாம் பொருளாக கொடுக்கலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இதை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, கேள்வி புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எல்லோருக்கும் தேவையானது. நம்முடைய கையில் இருக்கிறது ஒரு லட்சம் ரூபாய் ஜக்காத் பணம். இப்போது இந்த நெருக்கடியான காலம், இந்த நெருக்கடியான காலத்திலே நாம் அதை உலர் உணவாக அரிசி, பருப்பு, சீனி போன்றவற்றை வாங்கி கொடுப்பதற்கு பயன்படுத்தலாமா அல்லது பணமாகத்தான் அதை நாம் கொடுக்க வேண்டுமா என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்கப்படுகிறது. இதை பொறுத்தவரையில் பெரும்பாலான உலமாக்களுடைய ஃபத்வா என்னவென்று கேட்டால், ஜின்ஸ் இதிலே பார்க்கப்பட வேண்டும். அதாவது பணம் பணமாக கொடுக்கப்பட வேண்டும், பொருள் பொருளாக கொடுக்கப்பட வேண்டும். விவசாய, அதாவது நெல், உதாரணமாக நெல் அறுவடை செய்கிறோம் என்று சொன்னால் நெல்லுடைய ஜக்காத் நெல்லாகத்தான் கொடுக்கப்பட வேண்டும். அதே போல கால்நடைகள் என்றால் கால்நடைகளுடைய ஜக்காத் கால்நடைகளாகத்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை பெரும்பாலான உலமாக்கள் சொல்கிறார்கள். அவர்களில் சிலர் சொல்கிறார்கள், ஒரு காசு இருக்கிறது, ஆனால் பொருள் வாங்க முடியாத நிலையில் சில நேரம் மக்கள் இருப்பார்கள். சில யுத்த காலங்கள் வரும், அல்லது இந்த நெருக்கடியான அந்த கொரோனா போன்ற நெருக்கடியான காலங்களில் லாக்டவுன் செய்து விடுவார்கள். லாக்டவுன் செய்தால், ஒரு ஊரை லாக்டவுன் செய்கிறார்கள் என்றால் அந்த ஊரில் உள்ள மக்கள் வெளியே வர முடியாது. அவர்களிடம் காசு இருந்தால் கூட பணம் பொருள் வாங்க முடியாது. இப்படியான நேரத்தில் அவர்களுக்கு பொருளை வாங்கி கொடுக்கலாம் என்கிற அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இது அல்லாமல் பொதுவான நிலையில் காசை காசாகத்தான் கொடுக்க வேண்டும், பொருளை பொருளாகத்தான் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. இதிலே கூடும் என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. இதில் நேரடியான ஆதாரங்கள் வராததனால் தான் இந்த கருத்து வேறுபாடு இமாம்கள் மத்தியிலே தோன்றியிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் ஹுருஜு மினல் ஹிலாஃபி ஹைருன் என்கிற விதியின் அடிப்படையில் கருத்து வேறுபாட்டுக்குள் இருந்து வெளியேறுவது சிறந்தது என்கிற அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பணத்திற்கு பணமும் பொருளுக்கு பொருளும் கொடுக்கலாம் என்பதில் கருத்து வேறுபாடே இல்லை. எனவே நாம் இந்த கருத்து ஒரு பொருளாக கொடுக்கலாமா இல்லையா என்பதுதான், பணத்தை பொருளாக கொடுக்கலாமா இல்லையா என்பதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கிறது. பணத்தை பணமாக கொடுக்கலாம் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. எனவே கருத்து வேறுபாட்டுக்குள் இருந்து வெளியேறுவதற்காக வேண்டி நாம் பணத்தை பணமாகவும் பொருளை பொருளாகவும் கொடுக்க முயற்சிய வேண்டும். அதே போல நாம் ஏற்கனவே வியாபார பொருட்கள் விஷயமாக பேசுகிற போது குறிப்பிட்டிருக்கிறோம், வியாபார பொருட்களுக்குரிய பெறுமதியையும் கொடுக்கலாம் என்று. வியாபார பொருளையும் கொடுக்கலாம். அந்த பொருள் மக்களுக்கு பயன்படாத ஒரு நிலை இருக்கும்போது அதனுடைய பெறுமதியையும் கொடுக்கலாம். உதாரணமாக ஒருவர் டயர் கடை வைத்திருக்கிறார். ஒரு டயரை இப்போ ஜக்காத்தாக கொடுக்க சொன்னால் அது சாத்தியமில்லாமல் போகும். எனவே அதனுடைய சட்டம் வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயம். எனவே பணத்தை நாம் பணமாக கொடுக்கும்போது அந்த மக்கள் அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் வாங்கி கொள்வார்கள். வல்லாஹு தஆலா அஅலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.